ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான கதையை கேட்க போறோம். அந்த கதையோட பேரு கொடுப்பவன் தான் கோடீஸ்வரன். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகான சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல Ramu அப்படின்ற ஏழை ஆடு மேய்ப்பவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிக சிறந்த உழைப்பாளி, ஆனா ரொம்ப ஏழை. அவனிடம் மூன்று ஆடுகள் மட்டுமே இருந்தது. அந்த கிராமத்துல Selvaraj அப்படின்ற பணக்கார வியாபாரி வாழ்ந்து வந்தான். அவனிடம் பெரிய வீடு, கடைகள், நிறைய பணம் எல்லாமே இருந்தது. ஆனா அவன் ரொம்ப கஞ்சன். ஒரு நாள் ரொம்ப வெயில் அடிச்சிட்டு இருந்தது. Ramu தன் ஆடுகளோட ஒரு மரத்துக்கு கீழே அமர்ந்து சிறிது ஓய்வு எடுத்துட்டு மதிய உணவு சாப்பிடலான்னு இருந்தான். அவன்கிட்ட இரண்டு சப்பாத்தி மட்டுமே இருந்தது. அப்போது ஒரு முதியவர் தூரத்துல நடந்து வந்தாரு. அவர் ரொம்ப சோர்வாகவும் பசியாகவும் வந்தாரு. அந்த முதியவர் Ramu கிட்ட வந்து, மகனே, நான் காலையில இருந்து எதுவும் சாப்பிடல, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு Ramu, தாத்தா, என்னிடம் இரண்டு சப்பாத்தி தான் இருக்கு, ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப பசியா இருக்கு, நீங்க எடுத்துக்கோங்க இந்த சப்பாத்திய அப்படின்னு உதவுனாரு. அதுக்கு அந்த முதியவர் ரொம்ப மனமகிழ்ச்சியோட நன்றி சொன்னாரு. ராமுவ மனசார வாழ்த்துனாரு. நீ ரொம்ப நல்லவன், நீ ரொம்ப சிறப்பா வாழ்வ அப்படின்னு வாழ்த்திட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு. அதே நேரத்துல Selvaraj தன்னோட பெரிய வீட்டுல அமர்ந்து சுவையான உணவுகளை சாப்பிட்டு கொண்டிருந்தான். அந்த முதியவர் அவர் வீட்டுக்கும் வந்தாரு. வந்துட்டு, ஐயா, எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் உணவு தர முடியுமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த Selvaraj, போய் உன் வேலையை பாரு, இலவசமா நான் யாருக்கும் உணவு தர மாட்டேன், போ போ அப்படின்னு விரட்டி அனுப்பிச்சிட்டாரு. அந்த முதியவர் சோகமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில Ramu அவன் வீட்டுல எழுந்திருக்கும் போது ஒரே ஆச்சரியமா இருந்தது. அவனோட மூன்று ஆடுகள் இருபது ஆடுகளா மாறி இருந்தது. அவனோட கூடை முழுவதும் தங்க நாணயங்களா நிறைந்திருந்தது. ராமுக்கு ஒரே ஆச்சரியம், இது எப்படி நடந்தது, இது கனவா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தான். ஓ, வானத்துல இருந்து ராமுக்கு ஒரு குரல் கேட்டது. அது அந்த முதியவர் தோற்றத்திலே இருந்தது. அப்போ அவர் சொன்னாரு, நேற்று நீ உதவி செஞ்சது ஒரு முதியவருக்கு அல்ல, நான் ஒரு தேவ தூதன். உன்னோட தய இதயத்தை பார்த்து கடவுள் உனக்கு இந்த பரிசை கொடுத்தாரு, உன்னோட நல்ல உள்ளத்துக்காக அப்படின்னு சொன்னாரு. அதே நேரத்துல செல்வராஜோட வீட்டுல அவனோட கடைகள் திடீர்னு தீப்பிடித்து எரிந்தது. அவனோட பணம் எல்லாம் திருடர்களால் திருடப்பட்டது. ஒரே இரவுல அவன் எல்லாத்தையுமே இழந்துட்டான். Selvaraj அப்போ இப்படி எல்லாத்தையுமே இழந்துட்டோமே அப்படின்னு ரொம்ப மனசு வருந்தி அழுதுட்டு இருந்தாரு.
அப்போது நம்மளோட Ramu, கவலைப்படாதீங்க, என் வீட்டுல வந்து தங்குங்க, எனக்கு உதவி செய்யுங்க, கடவுள் எல்லாருக்குமே இரண்டாவது வாய்ப்பு கொடுக்கிறார், நான் உங்களுக்கு எல்லா உதவியும் செய்யறேன் அப்படின்னு தன்னோடையே கூட்டிட்டு போயிட்டாரு. Selvaraj உம் தன்னோட தவறு எல்லாத்தையும் உணர்ந்துட்டு அவனோட கஞ்சத்தனத்தை விட்டுட்டு மற்றவர்களுக்கு உதவ ஆரம்பிச்சான். மெல்ல மெல்ல அவனும் மீண்டும் செழிக்க ஆரம்பிச்சான். குட்டீஸ், இதுல இருந்து நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். எப்போதுமே நம்ம மத்தவங்களுக்கு உதவும் போது கடவுள் நமக்கு உதவுவார். கடவுள் நம்ம கூடவே இருப்பாரு. அதனால எப்போதுமே மத்தவங்களுக்கு உதவணும். புரிஞ்சுதா? நீங்களும் எல்லாருக்கும் உதவும் செய்யணும். இந்த மாதிரி கதைங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட Pranav's Tiny Dreams சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.